நல்ல வேலை லட்சுமி, நம்ம கரெக்டான நேரத்துக்கு தான் தோட்டத்துல இருந்து வீட்டுக்கு கிளம்பியிருக்கோம். இல்லைன்னா மழையில நனைஞ்சுக்கிட்டு தான் கிடந்திருப்போம். ஆமா, எல்லா இடமும் இன்னைக்கு மழை வரும்னு சொல்லி நியூஸ்ல போட்டிருந்தோம்ல, அதான் மழை வந்திருக்கு. இந்த மனுஷன் தான் மழையில நனைஞ்சிட்டு கிடப்பாரு. மழை வர்றாப்புல இருக்கு, வாங்க இனிமே தோட்டத்துக்கு தண்ணி வைக்காண்டா, எதா இருந்தாலும் நாளைக்கு பாத்துக்கிட்டலாம் வாங்கன்னா சொன்னா கேட்கணும்ல அந்த மனுஷன். கொட்டை இல்லையாக்கும் தோட்டத்துல ஆடு மாடு கட்டி போடிய மாதிரி கிடக்கு கிடக்கு ரெண்டு ஆடு கிடக்குல்ல, அந்த ஆட்டை கட்டியதுக்கு ஒரு கொட்டாய் கட்டி போட்டிருக்கு, அதுலதான் ஒதுங்கி நிப்பாரா இருக்கும். ஆமா, உன் கல்யாண நாளுக்கு வந்த ஆட்டுக்குட்டி தானே, இப்ப நல்லா வளர்ந்துருக்கும்ல. நானும் தோட்டத்துக்கு வந்தவ அந்த ஆட்டுக்குட்டியை பார்க்கலையே. அது இப்ப நல்லா வளர்ந்துட்டு பத்துக்க, பார்க்க கொஞ்சோள கிடந்துச்சு போன வருஷம், இப்ப எப்படியும் ஒரு ஏழு எட்டு கிலோ தேரும் அந்த மாதிரி நல்ல வெயிட் போட்டிருக்கு. எங்க வீட்டுக்காரர் அதை விற்கணும் விற்கணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் தான் வேண்டாம் கிடக்கட்டும்னு சொல்லி போட்டு வச்சிருக்கேன். அப்படியா, சரி சரி. அது ஆணும் பொட்டையும் தானே, ரெண்டும் தானே? ஆமா ஆமா. ஆ சரி சரி. அப்ப அது ரெண்டும் பெருகட்டும், பெருகுனதுக்கு அப்புறமா விற்க பாருங்க. இப்ப உடனே வித்துட்டீங்கன்னா வேற மறுபடியும் வாங்கி போட்டு வளர்க்க இயலாது. ஆமா ஆமா, அப்படி சொல்லி தான் நான் அதை வீட்டில் போட்டு வச்சிருக்கேன். அந்த கிடா மட்டும் கொஞ்சம் முட்டுது போல இருக்கு, அதனால அவரு முட்டி தள்ளிரும், கையை காலை உடச்சி போட்டுரும் போல இருக்கு, பக்கத்துல போவாவுல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை விற்போம் விற்போம் இருக்காரு. ஆமா ஆமா, கிடா கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். அதுக்கு என்ன பண்றது, அதுக்குன்னு வேற வித்துட்டேன்னா வேற அது இணை சேராம அது எப்படி வேற பெருவும் ஆடு. அதனால அது ரெண்டும் கடந்துட்டு போட்டு அப்புறம் பார்த்துக்கிடலாம். அத்தான் கிடா முட்டுதுன்னு தான் விற்கணும்னு இருப்பாரு, அதனால கொஞ்சம் சொல்லி வேண்டான்னு சொல்லு. ஆமா ஆமா, அப்படிதான் சொல்லி போட்டு வச்சிருக்கேன். சரி இரு, இந்த மழைக்கு கொஞ்சம் சூடா காப்பி குடிச்சா நல்லா இருக்கும். நான் போய் காப்பி போட்டுட்டு வரேன். மணி நாலு அஞ்சு மணி ஆயிடுச்சுல்ல. ஆமா, காப்பி கூட்டுக்கு ஏதாவது உருளைக்கிழங்கு ஏதாவது கடந்தனா, பச்சை மாவு கடந்தா கொஞ்சம் உருளைக்கிழங்கு போட்டாவது பச்சை சுட்டுட்டு வாயேன். ஐயே, அதெல்லாம் கடக்கா என்னன்னு தெரியலையே. பிள்ளைகள் எப்பயும் வீட்டுல தட்டாம கடை பச்சை மாவு வாங்கி போடும் பாழுவே. அதனால எப்பனா கடைக்கு போனா வாங்கி போட்டிருப்பேன். உருளைக்கிழங்கு வெங்காயம்னு போட்டு போட்டு ஒரே பச்சை சுட்டு தின்னுட்டு அடப்பாளுவே தோணுச்சுன்னா. இது கடக்கா என்னன்னு போய் பார்க்கேன். இல்லைன்னா கொஞ்சோண்டு கடலை மாவு போட்டுனாலும் சுட்டு எடுத்துட்டு வரேன் இரு. ஆ சரிக்கா. நல்ல மழை போல இருக்கே, சட சட சடன்னு ஊத்துது தண்ணி. ஐயா, என்ன பெரிய பொண்ணு இப்படி மழை வருது? நல்ல வெயில் தானே அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு, திடீர்னு கூறாப்பாச்சு, இப்படி மழை வரும்னு நான் எதிர்பார்க்கலையே. இதுக்கு நம்ம லட்சுமி அக்கா வீட்லயே அங்கனே இருந்திருக்கலாம் கொஞ்ச நேரம். சொன்ன கேட்டியாளா? உங்க மாமியாருக்கு பயந்துகிட்டு இப்ப வந்த நடுவழியில நட்டாத்துல நின்னுகிட்டு இருக்கோம் மழையில நனைஞ்சுக்கிட்டு.
இல்லை நான் என்ன பண்ணுவேன், இப்படி மழை வரும்னு யாரு கண்டா? ஒரு தெரு தானே டபக்குன்னு ஓடிடலாம் வீட்டுக்குன்னு பார்த்தேன், அதுக்குள்ளே மழை பொல பொல பொலன்னு பொழந்து தள்ளுது. இப்போ என்ன உன்னைய நனையாம தானே தாவாரத்தில் நிற்க வச்சிருக்கேன்.
போலாம், சும்மா இரு, வாய கலராத. நீ உன் மாமியாருக்கு பயந்தன்னா நீ போக வேண்டியதானடா. என்ன என்னத்துக்குலாம் மழையில வெளியே இழுத்துட்டு வந்தா? லட்சுமி அக்கா வீட்டுல இருந்தேன்னா இப்ப நான் காப்பி கேட்டு இருந்தேன்னா காப்பி சுட சுட போட்டு பச்சி கிச்சிலாம் சுட்டு தந்திருப்பாவே, நல்லா அழகா சுட சுட தின்னுட்டு இருந்திருப்பேன். என்னை இப்படி வந்து வெ மழைக்குள்ள இப்படி நிக்க வச்சுட்டியே. இனிமே திரும்பி லட்சுமி அக்கா வீட்டுக்கு ஓடணும்னாலும் ஓட முடியாது. ம் சவுதியா கிடக்கு, இதுல ஓடணும்னா வலிக்கு விழுந்து பிட்டியை முடிச்சுட்டு கிடப்பேன்.
ஆமாம் ஆமாம், மழைக்குள்ளே ஓடி போய் செத்துக்கித்து கிடக்காத.
கொஞ்சம் இரு, மழை வெறிக்கட்டும், அதுக்கப்புறம் போகலாம் வீட்டுக்கு.
நான் வீட்டுக்கு போய் என்னடா பண்ண போறேன்? என் மாமியார் மூஞ்ச பார்த்துக்கிட்டு இங்கே இருந்தாலாவது கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு நேரத்தை போக்குவேன். அங்கே போனோன்னா வீட்டில் நேரமே போகாது. இப்போ மழை வந்ததுக்கு அப்பயே கரண்டையும் கட் பண்ணியிருப்பான். ஒரு டிவி ஈவி ஒன்றும் பார்க்கவும் ஆகாது. அப்படியே டிவி இருந்தாலும் வீட்டில் ஒரே சீரியலாக தான் போட்டு அறுவையே அழு அறுத்துக்கிட்டு அடப்பாவை. அந்த சீரியலை பார்க்கறதுக்கு பார்க்காமலே இருக்கலாம். எப்படி மருமவளை குடும்பப்படுத்தலாம், எப்படி எவ மண்டையை உடைக்கலாம், எவ கை காலை உடைக்கலாம்னு சொல்லி இந்த மாமியாருவை டிவி சீரியலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது கூட உட்கார்ந்து நம்ம எங்கே பார்க்க?
சரி, ரொம்ப மினுக்காத வா. உன்னைய அப்படியே சைடு வழியாவே கூட்டுட்டு போறேன், நனையாம வா.
இலா இலா இடியும் மின்னலுமா வேற இருக்கலாம். நான் வேற தலைப்புள்ள ஏதாவது இடி மின்னல்ல மாட்டி கருவிட போறேன். வேண்டாம், மழை நிக்கட்டும், அதுக்கப்புறமே நான் வாரேன்.
அப்படியே இடி மின்னல் விழுந்தா செத்து தொலை, வா ஒழுங்கா. உங்க வீட்டுக்காராவது ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கட்டும்.
ஏன்னா ஏன்னா பெரிய பொண்ணு இழுக்காதெல்லாம், நான் வாரேன். ஐயையோ, இவ மழைக்குள்ள நம்மள இன்னைக்கு இழுத்துட்டு போய் கையை காலை உடைக்க போறாளே.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுல, வா.
இது அங்க பாருங்க எப்படி மழையும் காத்தும் பொளந்து கட்டுதுன்னு. ஆமா பாப்பு மாதிரி, இந்த நேரத்துல நம்ம தோட்டத்துல இருந்திருக்கணும், ஜம்முன்னு இருந்திருக்கோம். எங்கேயும் ஒதுங்க இடமும் இருக்காது. நல்லா மழையில நனைஞ்சுக்கிட்டு ஜாலியா ஜம்முன்னு விளையாடிட்டு வந்திருக்கலாம். சே, அதுக்குள்ள அம்மா கூட்டிட்டு வந்துட்டாளே. மழை வந்தா ஒதுங்கலாமே சோனி. நம்ம வீட்டில தான் கொஞ்சோட செட்டு போட்டு வச்சிருக்காங்களா, அதுக்குள்ள எப்படியும் அம்மா அங்க ஒதுங்கி தான் நிக்க சொல்லுவா. அதுக்குள்ளெல்லாம் நிறைய பேர் ஒதுங்கி நிற்க முடியாது. நம்ம எப்படியும் மரத்து முட்டுக்குள்ள எங்கேயாவது ஓரமா போய் நிற்கணும்னு சொல்லி நல்லா ஜாலியா நனைஞ்சிருக்கலாம். ஆ, மழைக்குள்ள போய் மரத்து முட்டுக்குள்ள நின்னா மின்னல் அடிச்சு செத்து கருவி கிடப்ப நாயே. ஐயோ அப்படியா? ஆமாவே, மழை வரும்போது இடி மின்னல்லாம் அடிக்கும்போது பச்சை மரத்துக்கு கீழே நிற்க கூடாது. அந்த மரத்துல இடி விழுந்துச்சுன்னு வையி, அது கருவிரும்போது நீ அந்த கருவி செத்து கிடப்பா. ஐயையோ, நான் கூட நல்லா மரத்து முட்டுக்குள்ள போய் நனைஞ்சிட்டு நல்லா ஜாலியா விளாடலான்னு பார்த்தேன். ஆமா, இன்னொன்னு சோனி, மரத்து முட்டுக்குள்ள போய் நீ நின்னேன்னு வையி, காஞ்ச ஓலையெல்லாம் அந்த காத்துக்கு பொத்து பொத்துன்னு மேல விழும். மண்டையிலே விழுந்துன்னா அவ்வளவுதான், நீ காலி.
ஆமா, அதே போல பாம்பு, பூரான், பூச்சி, தேளு எல்லாமே இந்த மழைக்கு அப்படியே வெளியே வரும். அவ்வளோதான், அப்படியே எங்கனா இருந்து ஓடி வந்து கடிச்சு கடிச்சு வச்சுவிடும். அதனால நம்ம மழை நேரத்தில் தோட்டத்துலலாம் நிற்கவே கூடாது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஏம்மா, நல்ல வேலை வீட்டுக்கு வந்த போல இருக்கு. இல்லாட்டி தோட்டத்துல இருந்துன்னா அவ்வளவுதான். நீங்க சொல்றதெல்லாம் கேட்கவே பயமா இருக்கு. சோனி நல்லா பயந்துட்டா.
இங்க பாரு, மழை தண்ணி எப்படி ஓடுதுன்னு அடிச்சுக்கிட்டு.
அம்மா, அந்த தண்ணியெல்லாம் நேரா ஆத்துக்கு தான் போகும். அம்மா, அவ்வளவு தண்ணியை அடிச்சிட்டு போன அப்புறம் தெருவே அழகா சுத்தமா ஆயிரும், நீட்டா. ஆமா சோனி, மண்ணெல்லாம் குருத்து போல இருக்கும். நம்ம அப்புறமா வீடு கட்டி விளையாடுவோம். என்ன அதுல காலை உள்ள வச்சுட்டு மண்ணெல்லாம் மேல தப்பி தப்பி அழகா வீடு கட்டுவோம். ஆ சரி, மழை கொஞ்சம் நிக்கட்டும். ஆமா, இந்த வாண்டி எங்க போச்சு? அவ என்கிட்ட வேஸ்ட் ரஃப் நோட் இருந்தா தாங்கக்கோன்னு சொல்லி வாங்கிட்டு போனா. ஓ அப்படியா? அப்ப போய் வெளியே போய் உட்கார்ந்து கப்பல் தான் விடுவான்னு நினைக்கேன். ஓ, எனக்கு அந்த ஞாபகம் இல்லையே.
ஏன் நீ மறந்துட்டியோ கப்பல் உடியதுக்கு? ஐயா ஆமாவே, இந்த பூ மாதிரி சின்ன பொண்ணுலாம் இருந்தது இவ்வளோ கிட்ட பேசிக்கிட்டு அதை மறந்துட்டேன் பாரா. அதுக்கு தான் அப்போ அவ பழைய ரப் நோட்டு வாங்கிட்டு போனாளா, எழுதி முடிச்ச பேப்பர் இருந்தா தாங்கக்கோ, நான் போய் விளாட போறேன்னா. இரு நான் போய் பார்த்துட்டு வரேன். அம்மா கிட்ட அப்படியே பச்சி கிச்சி சுட்டு காப்பி போட்டு தர சொல்லுவே. எதுக்கு அம்மா கிட்ட நான் திட்டு வாங்குறதுக்கா? உனக்கு வேணும்னா நீ போய் கேளு. இவ இவ காப்பி மட்டுமாவது போட்டு கேளுவே. காப்பி போட்டு கொஞ்சம் அரிசி வறுத்தாவது கேளு, நல்லா இருக்கும் இந்த மழைக்கு சாப்பிட. நான்லாம் கேட்க மாட்டேன், அம்மா திட்டுவா. நான் ராகினியை போய் பார்க்க போறேன். சீ, அம்மா கிட்ட கேப்பான்னு பார்த்தோன்னா கேட்க மாட்டேன்னு ஓடிட்டாளே. இவன்னா ரெண்டு திட்டு விழும், திட்டு விழுந்ததுக்கப்புறம் செஞ்சாவது தருவா. சரி பிள்ளைகளுக்கு கேட்டுச்சேன்னு நம்ம போய் கேட்டால் என்ன சொல்லுவாளோ தெரியலையே. எதுக்கும் போய் நம்மளும் அம்மாட்ட கேட்டு பார்ப்போம். இவ கொஞ்சம் இருங்க, மழையை வேடிக்கை பார்த்துட்டு நான் அந்த வாரேன்.
ஆ சரி. அப்படியே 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 ரொம்ப மழை வருது, இங்கே கொஞ்ச நேரம் ஒதுங்கி நிற்போம்.
அங்கனே கொஞ்ச நேரம் நிப்பன்னா கேட்டியா நீ? மழை வேற இந்த காலம் நிற்காது போல இருக்கு.
சரி கொஞ்ச நேரம் இங்கே நெல்லு, மழை கொஞ்சம் வெறிச்சப்புறமா போவோம் இனிமே.
அம்மா இது யார் வீடு?
இது துறதாத்தா வீடு.
ஐயையோ, அவர் வேற உள்ள லொக்கு லொக்குன்னு இருமிட்டு அடப்பாரு. நம்ம வேற இங்கே நின்றுகிட்டு இருக்கோமே.
அதுக்கு என்ன, அவர் உள்ளே கடந்து இருமிட்டு அடக்கட்டும், நம்ம கொஞ்ச நேரம் இதில் நின்றுட்டு மழை நின்னப்புறம் ஓடிடுவோம்.
அதுக்கு இல்லலா, இப்பெல்லாம் இருமல் சளின்னு வந்தாலே கொரோனா கிரோனா வந்துருங்காவ, அதுக்கு வேற பயமா இருக்கு. அதுக்கு தான்
கொரோனாலாம் இல்லைலா, அதெல்லாம் போயிருச்சு.
அது உங்ககிட்ட சொல்லி போயிட்டேன் நான். அது கண்ணுக்கு தெரியாம யாருக்கிட்டையாவது இருக்கும், அப்படியே சுத்தி சுத்தி வரும். எல்லாம் ஒருத்தருக்கு சளி பிடிச்சா இன்னொருத்தருக்கு சளிலாம் பிடிக்கல, அந்த மாதிரி நோய் தான் அதுவும். ஒருத்தருக்கு கொரோனா வந்தால் இன்னொருத்தருக்கும் வந்துடும். நம்ம முத இங்கிருந்து ஓடணும். நமக்கு இதுக்கு அங்கேயே நின்று இருந்திருக்கலாம். தர தர தரன்னு அந்த சவுதிக்குள்ள போட்டு இழுத்துக்கிட்டு வந்துட்டா. சரி, விழுந்து கிடந்து செத்து கிடந்திருப்பேன். இங்க வந்து மாட்டி விட்டுட்டாளே.
சரி இரு, ஒரு அஞ்சு நிமிஷம் பார்ப்போம். மழை நிற்கலைன்னா மறுபடியும் வேறு இடத்துக்கு போயிடுவோம்.
நீலாம் என்னத்துக்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியே வரா? உங்க மாமியாரை ஒழுங்கா ஒன்று ஊருக்கு பத்தி விடு. அது இருக்கிறதுனால நமக்கு இப்போ இந்த பிரச்சனை.
இல்லை அது இருக்கிறதுனால தான் ஏன் மோளை பார்த்துக்கிடுது, பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு போகுது கூட்டு வருது எல்லாம் பார்த்துக்கிடுது. இல்லாட்டினா நான் தான் எல்லாம் பார்க்கணும்.
இதுக்குதான் என்னை மாதிரி பிள்ளைய கொண்டு போய் நாத்தனார் வீட்டில் விட்டுட்டு வந்தனங்கிறது.
எனக்கு தான் நாத்தனார் இல்லையே உன்னை மாதிரி இருந்திருந்தா கொண்டு போய் விட்டுட்டு வந்திருப்பேன் நானும்.
ஆறாம் தேதி வேற பள்ளிக்கூடம் திறக்குது, அதுக்கு முன்னாடி போய் கூப்பிட போகணும். ஏ வாண்ட, இங்க என்ன பண்ற? கப்பலா விட்டுக்கிட்டு இருக்க? எனக்கு கத்தி கப்பல் செஞ்சு தாங்களாம். எனக்கு நார்மல் கப்பல் தான் செய்ய தெரியும். கத்தி கப்பலா? இரு செஞ்சு தாரேன். ஐ ஜாலி, வாங்க வாங்க, நீங்களும் வந்துங்க உட்காருங்க. நல்லா அழகா இருக்கு. உன்னை உங்க அம்மா திட்டலையாக்கும்? நான் இங்கே உட்கார்ந்து கப்பல் விட்டுட்டு இருக்கிறதுக்கு அம்மைக்கு தெரியாது. நாங்க உள்ளதா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காவன்னு நினைக்கேன். இரு உங்க அம்மாட்ட மாட்டி கொடுக்கேன். அக்கா மாட்டி விட்டுறாதக்கா, பாவம்க்கா. நான் நல்லா மழையில நனைஞ்சிட்டு கப்பல் விட ஜாலியா இருக்குக்கா. நீயும் வா, வந்து விடுவோம் ரெண்டு பேரும் கப்பல். எல்லாம் இந்த மழையிலலாம் நனையப்படாது. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பெய்யுற மழை. இந்த மழையிலலாம் நனைஞ்சனா ஏதாவது காய்ச்சல் கீச்சல் வரும். அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதுக்கா, வாங்க நம்ம விளாடலாம். சரி, திட்டு வாங்குறதுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்தே திட்டு வாங்குவோம். இரு உனக்கு நான் கத்தி கப்பல் செஞ்சு தரேன். ஆ சரி சரி, சீக்கிரம் செஞ்சு தாங்க.
எம்மா ஐ அம்மன்னா அம்மா தான். மனசுல நினைச்ச உடனே செய்ய ஆரம்பிச்சிட்டியம்மா, சூப்பர்மா. இது என்னது வெங்காயம் இப்ப பச்சை சுட தானே? ஆமா. ஏலா அப்பயே வாங்கி போட்ட பச்சை மாவை காலி பண்ணிட்டியல, இதை எப்ப காலி பண்ணியே? அதெல்லாம் எப்பயோ காலி பண்ணியாச்சு. நீ இப்ப வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. இப்போ அப்ப பச்சை சுட என்ன பண்ணுவ? மாவு இல்லையே. கொஞ்சம் கடலை மாவு கிடந்துல, அது கொஞ்சம் அரிசி மாவு அவ்வளவும் போட்டு இப்பதான் கலக்கி வச்சிருக்கேன். இந்த அந்த வந்து வெங்காயத்தை விட்டு நான் அடுப்புல எண்ணெயை வச்சு சட்டியை காய வைக்கேன். ஐயையோ என்னைய வேலை வாங்குறியே, தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேனோ. ஏலா உங்களுக்கு தானே உட்கார்ந்து மங்க மங்கனுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வா வந்து வெங்காயத்தை வெட்டு. நான் அந்த காப்பி ஆத்தியேன் அடுப்புல வச்சு எண்ணெயை காய வச்சு நான் பச்சை போட்டு எடுக்கேன். நீ கடை கடன்னு வந்து வெட்டு வா. எம்மா சோனியை கூப்பிடுமா, அவ தான் இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வருவா. நீ திங்க மட்டும் வா, இந்த வேலையெல்லாம் செஞ்சிடாத. அப்படி இல்லம்மோ, நான் சரியா வெட்டிக்கிட மாட்டேன் ரவுண்ட் ரவுண்டா. சோனி தான் அந்த பண்டம் செய்ய வேலைக்கு கரெக்டாக இருப்பா. அவ தான் கரெக்டாக அழகா வெட்டுவா. இரு நான் அவளை கூப்பிடியேன். எப்ப சோனி, எப்ப சோனி, அம்மா கூப்பிடுறா பாரு. இந்த கழுதை வர வர கழுதையா போய்கிட்டு இருக்கு. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வச்சு நாளை இழுத்து இழுக்க போறேன் பேரு இவளுக்கு. சரி சரி, நீங்க மழையில போட்டு நனைஞ்சிட்டு அடக்காதீங்க, பார்த்து பத்திரமா இருங்க. வேற மழையில நனைஞ்சா காய்ச்ச கீச்ச வந்துட்டு அடக்கும். நான் நாளைக்கு எப்படியும் கிளம்பி வந்துடுறேன்.
நீ அங்க உங்க அக்கா வீட்லயே இரு, என்னத்துக்கு வாராங்க? நீ வரையே வேண்டாம். இந்த இந்த வாரேன், இன்னைக்கு வாரேன், நாளைக்கு வாரேன்னு சொல்லி சும்மா ஏமாத்திக்கிட்டு அங்கேயே இரு. என்ன பத்தின கவலைலாம் இருந்திருந்தாதான் நீ வந்திருப்பிய.
அடா அப்படி சொல்லாதீங்க, நான் வந்துருவேன் வந்துருவேன். நாளைக்கு எப்படியும் கண்டிப்பா கிளம்பி வந்துருவேன். இன்னைக்கே கிளம்பலான்னு தான் பார்த்தேன். இந்த இப்ப மழை வந்துட்டு அடக்கு. இந்த மழைக்குள்ள எங்க வர சொல்லுங்க?
சும்மா இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு இரு நீ.
ஏங்க அப்படி சொல்லாதீங்க.
சரி சரி, பிள்ளையும் பத்திரமா பாத்துக்க. இங்கேயும் மழை வந்துட்டு டக்கு. நான் உனக்கு அப்புறம் கூப்பிடியே, சரியா கேட்கவும் முண்டுங்கு.
ஆ சரிங்க, அப்ப வைக்கணும்.
ஆ வை வை. இதுக்குதான் அக்கா தங்கச்சி வீட்டுக்கு அனுப்புனா அங்கேயே அந்தால இருந்துக்கிட்டியது. இதுக்குதான் அனுப்பதே தோணாது நமக்கு. சரி, இனிமே என்ன நீ இருந்துட்டு வரட்டும்.
இவரு வேற கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரே. ஆ சொல்லுங்கக்கா. நான் பேசியது இப்ப கேக்குதா? அடுப்பங்கரையில நின்னேன், அங்க சரியா கேட்கல போல இருக்கு. அதான் இப்ப ஹாலுக்கு வந்திருக்கேன். இப்ப கேக்குதா? இங்க நல்ல மழைக்கோ, அதான் கேட்க மாட்டேங்குதுன்னு நினைக்கேன். அப்படியா? இங்கேயும் நல்ல மழை வந்துக்கிடுங்க. யார் லட்சுமி? அதான் ஒருத்தன் இந்த சோனியை கூட பத்திரமா கூட்டு வந்து விட்டாவன்னு சொன்னேன் சென்னையில இருந்து. அவியதான் அங்க நாசரத்துக்காரைய. இந்த இப்ப நீ இடம் கூட வாங்கியிருக்காவல, அவிகளுக்கு நாத்தனாரா என்னமோ நினைக்கேன். ஓ அப்படியா, சரி சரி பேசு பேசு. ஆ ஆ சொல்லுங்கக்கா. என்னக்கா திடீர்னு கால் பண்ணிருக்கியே? ஆ சும்மா தான்க்கா கால் பண்ணேன். எங்க அண்ணன் இடத்த வாங்கிட்டாவலாம், ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணியாச்சுன்னு ஃபோன் பண்ணி சொன்னாவ. அதுக்கப்புறம் கொஞ்சம் அங்கே வந்து இடத்த நிலத்தெல்லாம் மறுபடியும் இருக்கா பார்க்கலாம்னு நினைச்சா போல இருக்கு. அப்புறம் மழை வந்துருச்சுன்னு சொல்லி அப்புறம் இடையிலே திரும்பிட்டாவலாம். அப்படியா? நாங்களும் எல்லாம் தோட்டத்துல தான் கிடந்தோம். மழை வர்ற மாதிரி இருக்கேன்னு தான் மதியத்துக்கு மேலே கிளம்பிட்டோம். அப்படியா? ரிஜிஸ்ட்ரேஷன் முடியவே நேரம் ஆயிட்டு போல இருக்கு. அதுக்கப்புறமா சரி வந்துட்டு போலான்னு பார்த்தேன்னா வேற முடியலன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொன்னாவ நீ. சரி அதான் தோட்டத்தை வாங்கியாச்சுல்ல, இனிமே எப்பனாலும் வந்து அவிய தான் பார்த்துக்கிடலாமே. ஆமா ஆமா, மழையும் நல்லா அவியது வாங்கின சகனத்துக்கு என்னமோ தெரியல, நல்ல மழை போல இருக்கு, நல்லதுதான். ஆமா ஆமா.
நீங்க வேணா இனிமே வேணா குத்தகைக்கு பேசி பாருங்க. ஏன்னா அவிய எப்படியோ நிலத்தெல்லாம் பக்கத்துல இருந்து உங்களை மாதிரி பாத்துக்கிட மாட்டாவ பத்தியில. நீங்க வேணா வாங்கி பாக்குறதா இருந்தா பார்த்து பேசுங்க. ஆமா பார்த்து பேசணும். எங்க வீட்டுக்காரையில கூப்பிட்டு போய் அவிய நம்பர் இருந்த பத்திராளியை காட்ட இனிமே தான் வாங்கணும் பத்துக்கிடுங்க. நான் வேணா உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுவேன். பிள்ளைகளுக்கு பார்க்க தெரியுங்களா உங்க போன் இது வாட்ஸ்அப் நம்பரா? ஆமா ஆமா, இதுல வாட்ஸ்அப் உண்டு. நீங்க வேணா அனுப்பி விடுங்க, அப்ப நாங்க பாக்கோம். ஆ சரி. என் பிள்ளைகள் ரெண்டா வீட்டில் தான் கிடக்கு, என்ன வீட்டுக்கே வந்து சேரல அதுவே. அப்படியா, பரவாயில்லையே. அப்ப உங்க நாத்தனார் நல்லா பாத்துக்கிடுவாங்களோ பிள்ளைகள? ஆமா, அந்த ரெண்டு பிள்ளைகளும் அங்கே நல்லா கிடக்கும். அந்த பிள்ளைகளும் வந்து அங்கே நிறைய நாள் தங்கி கிடக்கும். அவிய பொண்ணுலாம் அங்கே தான் தங்கி இருந்து படிச்சிட்டு இருந்தா. இனிமே இந்த வருஷம் தான் நானும் அங்கே போறேங்க. ஏன்னா என் மோவளும் அங்கே தான் காலேஜ் சேர்க்க வேண்டியிருக்கா. அவள் நான் அங்கேருந்து காலேஜ் போறேங்க. இவளும் சரணியா இல்லைன்னா நான் அங்கே இருக்க மாட்டேன், நானும் அங்கேருந்து படிக்கேங்க. இப்படியா கிடக்குது. இனிமேல் காலேஜ் ஆரம்பிக்கும் போது பள்ளிக்கூடம் வேறு ஆறாம் தேதி ஆரம்பிக்கல. இனிமேல் டிசியை வாங்கி மாற்றி அந்த பக்கம் ஸ்கூலில் தான் சேர்த்து விடணும் அவளையும். அப்படியா, சரிக்கா சரிக்கா. உங்க முகம் என்ன சடங்காவலன்னு சொன்னீல்ல? ஆமா, ஒரு சில பேர் ஆஸ்பத்திரி கூட்டு போய் பாருங்க. அவ நம்ம என்னத்தை பார்க்கணுன்னு நானும் அப்படியே இருக்கேன். நீங்க ஒரு அம்மன் கோயில், ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு குங்குமம் வாங்கி தரேன்னு சொல்லி வேண்டிக்கிடுங்கக்கு, நல்லது நடக்கும். அப்படியா? அப்ப எந்த சாமிக்கு வேண்டான்னு தெரியலையே. ஏதாவது ஒரு அம்மனா பார்த்து வேண்டுங்க, குங்குமம் வாங்கி தரேன், என் பிள்ளை இப்படி பெரிய மனுஷி ஆகணும், நல்லது நடக்கணும்னு. ஏதோ உங்க வீட்டு பக்கம் அம்மன் கோயில தான் இல்லையோ? ஆ இருக்கு இருக்கு. ஆ அப்படி வேண்டிக்கிடுங்க, ஏதாவது நல்லது நடக்கும். ஆ சரிக்கா, அப்ப நான் வேண்டிக்கிடியேன். சரி அப்ப நான் வைக்கட்டுமாக்கா? சும்மா தான் போட்டேன் பார்த்துக்கிடுங்க. ஆ சரிக்கா, சரி அப்போ நானும் வைக்கேன். மழை வந்துட்டு நடந்ததான். சரி இப்போதான் காப்பி போட்டு கொஞ்சம் பச்சி சுடுவோன்னு சுட்டுக்கிட்டு இருந்தேன். சரி நீங்கள் ஃபோன் அடிச்சிருந்தா டவர் கிடைக்கலன்னா தான் இந்த பக்கம் தள்ளி வந்து பேசுவோமேனு வந்தேன். சரிக்கா, நான் அப்புறம் போடுறேன் என்ன? ஆ சரிக்கா சரிக்கா, சரி பார்த்து செய்யுங்க. ஏன் அவிய மொவ இன்னும் பெரிய மனுஷி ஆகாமையா இருக்கான்? ஆமாக்கா, காலேஜ் படிக்க போகுதான். இன்னும் அந்த பிள்ளை பெரிய மனுஷி ஆகலன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. நானே நம்ம சந்தியாக்கா அப்படிதான் வேண்டனே, அதுக்கப்புறம் தான் நல்லது நடந்துச்சு. அதான் அவியலையும் அப்படி வேண்ட சொன்னேன். சரி சரி சரி, நான் போய் அடுப்பை பார்க்கேன். அதை அப்படியே போட்டு வந்தேன். எண்ணெயெல்லாம் த அடுப்பில் கிடந்து காயுது. பாலை காய்ச்சிட்டு இந்த பச்சியை போட்டு எடுக்கலான்னு பார்த்தா இவ்வளோ நான் போ நான் செய்ய நீ செய்ய நீ அழுப்பி போட்டுட்டு அடக்கழுவேன். சரி நான் போய் பார்த்துட்டு வரேன்க்கோ. ஆ போய் பாரு பாரு. இல்லை சாமி, மழைக்குள்ளையா நனைஞ்சிட்டு இருக்கா? மழைக்குள்ள நனையாத, காய்ச்ச கிச்ச வந்துடும். உங்க அப்பா சத்தம் முடியாம கிடந்து. இங்க உள்ளவா ஏலா எம்மா, நான் மழைக்குள்ளெல்லாம் நனையிறேன், ஓரமா தான் இருக்கேன். நான் வாரேன் இரு. என்னடா பெரிய பொண்ணு இந்த மழை இப்படி மோண்டுட்டே கிடக்கு, இனி எவ்வளவு நேரம் இப்படி மோண்டுட்டே கிடக்கும்?
கொஞ்சம் நின்ன மாதிரி இருந்துச்சு, மறுபடியும் வருதே.
போ, இனிமே நனைஞ்சா என்ன நனையலன்னா என்ன, அந்த அளவு போயிட வேண்டியதுதான் நனைஞ்சுக்கிட்டே.
அங்க பாரு, ரோட்ல தண்ணி ஆறா ஓடுது. கொஞ்ச நேரம் இரு.
மே மாசம் எப்பயும் வெயில் தானே அடிக்கும், இங்க என்ன தடவை மழைலாம் பெய்யுது, காலம் எல்லாம் மாறி போச்சு பத்தியா?
அதான் வெயில் வச்சு செஞ்சிச்சுல. இவ்வளோ வெயில் அடிச்சுன்னா வேற மழை வரதான் செய்யும். அவ்வளோ தண்ணியும் ஆவியாகி மேலே வெய்ய வருது போல இருக்கு.
ஆமா அதுவும் சரிதான். அங்க பாரு, மாடு மாடு ஜீவன் எல்லாம் ரொம்ப பாவம் தான். அவ்வளவும் எப்படி நம்மளை மாதிரி தான் ஒண்டி போய் நிக்குதுவே.
ஆமாம், அவ்வளவும் பாவம்தான்.
நம்ம இந்த பக்கம் ஒதுங்கினதுக்கு பதிலா அந்த அண்ணாச்சி கடைக்குள்ள ஒதுங்கி இருந்தா ரெண்டு பழமாவது பிச்சு தின்னுட்டு நின்று இருக்கலாம். இங்க வந்து கூட்டு வந்து நிக்க வச்சுட்டியே.
வேணா போறிய அந்த மழைக்குள்ள போயேன்.
வேண்டாம் வேண்டாம்மா, இடியும் மின்னலும் ஓவரா இருக்கு. வேற விவேக் ஒரு படத்துல அப்படியே கருவி கிடப்பார்ல, அந்த மாதிரி தான் நானும் கருவி விழுந்து கிடக்கணும்.
ம், அந்த பயம் இருக்குல்ல, ஓரமாக அங்கே நில்லு. மழை நின்னதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம்.
இந்த வீட்டில் யாரோ அரிசி வறுக்காவ, கொஞ்சம் அரிசி வாங்கி தின்னுட்டு போவோமா? கடுங்காப்பி அரிசி வறுத்தது தின்னா எவ்வளோ டேஸ்டா இருக்கும் தெரியுமா அந்த மலைக்கு.
அம்மா தாயேன்னு கூப்பிடு, கொண்டு வந்து தருவாவ.
ரா பிச்சைக்காரி மாதிரி மலை பிச்சைக்காரி எவ்வளோ வந்திருக்கான்னு நினச்சிக்கிடுவாவே. பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. யாராவது அரிசி வறுத்திருந்தா கொஞ்சம் இந்த பக்கம் கிணத்துல தாங்க, நாங்க தின்னுக்கிட்டே மழையை வேடிக்கை பார்ப்போம்.
மழைக்கு உங்களோட ஒதுங்க விட்டதே பெருசு. இதில் அரிசி அரிசி வறுத்தது வேற உங்களுக்கு தரணுமாக்கோன்னு அடிச்சு பத்திர போறாவளா? உன் பாட்டுக்கு இரு.
எல்லாம் ஒன்னாலதானா பெரிய பொண்ணு?
ஆமாம், இவன் வீட்டுக்கு போயிருந்தா மட்டும் அப்படியே கிழிச்சு தள்ளி இருப்பா வீட்டில் போய். அங்கேயும் போய் உங்கள் மாமியார் மூஞ்ச தானே பார்த்துட்டு இருந்திருப்ப. அப்புறம் என்ன?
நான் லட்சுமி அக்கா வீட்டுல இருந்திருப்பேன். போலாம்.
இரு, இந்த மழைக்குள்ள நனைஞ்சே கொண்டு போய் இழுத்து கொண்டு போய் லட்சுமி அக்கா வீட்டில் விட்டுட்டு போகிறேன்.
அட்லீஸ்ட் இழுச்ச வச்சு வீட்டுக்காவது போயிருக்கலாம். அவ வேற பாவம்.
ஆமாம், அவ வேற இந்த மழைக்குள்ள எங்கேயும் ஓடிட்டு சாடிட்டு நடக்காமல் இருக்கணும். அவளுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொன்னியா?
எங்க நானும் போனே கையில வச்சிருக்க மாட்டேனே. ஃபோன் போட்டுன்னு ஃபோன் கையில வச்சிருந்தேன்னா போனை போட்டு கூப்பிடுவாங்கன்னு சொல்லி போனெல்லாம் வீட்லயே வச்சுட்டு வந்துருவேன்.
ஆமாம், நானும் கையில் போனே வச்சிருக்க மாட்டேன். நானும் வீட்டிலே வச்சுட்டு வந்துடுவேன்.
சரி விடு, மழை நிக்கட்டும், அதுக்கப்புறம் போய் பார்ப்போம் இழுச்ச வச்சிய.
ம், சரி சரி. அர்ச்சனா பேர் பத்து, அர்ச்சனா பேர் பத்து. ஏமா என்னானு மின்னல் அடிக்குது, இடி அடிக்குது.